ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரிவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பாண்டுரங்கன் மகிமையில சாத்வீகராஜனை பார்த்துட்டு இருக்கோம். இடது கையால தீபாரதனை நீட்டுறாரு. அர்ச்சகர் பட்டர் வந்து என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டுன்னு பாவம் சம்பாதிக்கக்கூடாது, வம்சம் நன்னா இருக்கணும்னு சொல்லிட்டுன்னு தீபாரதனை காமிக்காம போயிடுறார். இப்போ என்ன ஆறுது, அந்த கேம் ஓவர் ஆயிடுறது. அப்பதான் இந்த சாத்வீகராஜனுக்கு நினைவே வருது, நம்ம வந்திருக்கோம் கோவிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டுன்னு. பார்த்தா சன்னதி க்ளோஸ் ஆயிடுச்சு. கோவம் வந்துடுது இவருக்கு, ஐயோ என்ன சன்னதி க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு. திரை தானே போட்டிருந்தீங்க, அவ்வளோதான், திரை போட்டது தான் தெரியும் அவருக்கு, அதுக்கப்புறம் நடந்தது ஒன்றுமே தெரியாது. அப்போ மந்திரிகள்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறான் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டுன்னு. இந்த மாதிரி கொண்டு வந்து கொடுத்தா நீங்கள் இடது கையை நீட்டினீங்க, அது பாவம் இல்லையா, அதனால போயாச்சு. உடனே சாத்வீகராஜனுக்கு தன்னுடைய தப்பு புரிஞ்சு போச்சு. இப்படி ஒரு அபராதம் பண்ணிட்டோமே நாம, அப்படி நம்மளை வந்து இந்த சூதாட்டம் நம்மளை கொண்டு போயிடுத்தே, நம்மளை பிரசாதத்தை வாங்கிக்கிறதுக்கு கூட முடியாம சூதாட்டம்தான் முக்கியம்னு நம்மளுக்கு போயிடுத்தே. தருமரும் நளனும் இந்த சூதாட்டம் முக்கியம்னு தானே காட்டுல வசிக்க வேண்டிய நிலைமை வந்தது. ஐயோ இனிமேல் நான் சூதாட்டத்தை தொடக்கூடாதே, இது பாசிபிளா, என்னால் முடியுமா? இந்த ஃப்ரெண்ட்ஸை பார்த்தாலும் இந்த இந்த டயஸ் க இந்த இதை பார்த்தாலுமே எனக்கு ஆடணும்னு தோணுறது, கோவிலில் வந்து ஆடணும்னு தோணிடுத்தே. திரை போட்டு கொஞ்ச நேரம் அலங்காரம் முடியறதுக்குள்ள பொறுமை இல்லாமல் நாம ஜபன்னு சோடுதியா, நாம ஜபம் பண்ணின்னு இருக்கலாமே, அதை விட்டுட்டு இந்த மாதிரி பண்ணிட்டோமே நாம்போ, இப்படி இப்படி ஒரு பேட் நேமுக்கு நாம்போ ஒரு பேட் எக்ஸாம்பிள் ஆயிட்டோமே நாம்போ அப்படின்னு புலம்பு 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 புலம்புன்னு புலம்புறார். நாயன்மார்கள் சரித்திரத்துல நம்ம பார்த்துருக்கோம், தன்னுடைய தலையே வெட்டினார். அந்த மாதிரி இவருக்கு தைரியம் வரல, தன்னோட கையை வெட்டிக்கிற தைரியம் வரல. சரி யாரையாவது விட்டு வெட்ட சொல்லலாம் அப்படின்னா யார் வெட்டுவா ராஜாவோட கையை? தைரியம் வரலன்னோட இவருக்கு இன்னொரு தாட் என்ன ஆயிடுது அப்படின்னா, நம்ம வெட்டும் போச்சு சரியா வெட்டாம அரைகுறையா ஏதாவது ஆயிடுத்தா என்ன பண்றதுன்னு ஒரு பயம் வந்துடுறது. சரி யாரையா விட்டு வெட்ட சொல்லலாம்னா யார் வெட்டுவா ராஜாவோட கைய? இப்போ ராஜாவுக்கு ஒரே மனசு குரு உறுத்துறது போட்டு. அப்போ என்ன பண்றார், ஒரு ஒரு ஐடியா பண்றார். உடனே மந்திரியை கூப்பிடுறார். மந்திரியை கூப்பிட்டு சொல்றார், ஒரு டெய்லி வந்து ஒரு பூதம் வந்து வருது என்னோட ரூமுக்கு, ராத்திரி அதுவும் மிட் நைட்டுக்கு வருது. என்ன மிட் நைட்டுக்கு வந்து இந்த கையை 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 நீட்டின்னு இருக்கு, நீட்டுறது, நீட்டி என்னை பயமுத்துறது, நான் உன்னை சாப்பிட்டுடுவேன் நான் உன்னை சாப்பிட்டுடுவேன் அப்படின்னு இந்த ரெண்டு கையை நீட்டி என்னை பயமுத்துறது.
அதனால நீ என்ன பண்ணு, இன்னைக்கு நைட்டு நீ வா. ஏதாவது இந்த ஒரு பயத்தினால என்னால் தூங்கக்கூட முடியல. அப்போ இந்த மெசேஜ் வந்து மக்களுக்கு போய் தெரிஞ்சுன்னா கோழை ஒரு பூதத்துக்கு போய் பயப்படுறாரு ராஜா அப்படின்னு எல்லாரும் நினச்சிப்பா. ஸோ இதை நம்ம சால்வ் பண்ணணும். அதனால் என்ன பண்ணு, இன்னைக்கு வந்து என்னோட ரூமுக்கு நீ வா, அந்த பூதம் கையை நீட்டுறம் போச்சே நீ அந்த பூதத்தினுடைய கையை கட் பண்ணிவிடு. அப்படியா ராஜா, எங்களுக்கு தெரியாமல் எப்படி இந்த பூதம் வருது? ஏண்டா பூதம் எல்லார்ட்டையும் சொல்லிட்டா வரும், அது வாட்டுக்கு வருதுடா அப்படின்னு அந்த சாத்வீக ராஜன் ஒரு மாதிரி நல்லா பேசி அந்த மந்திரியை அக்செப்ட் பண்ண வச்சுடுறார். பூதமாது கீதமாது, இவர் போட்ட பிளான் தானே. இப்போ அன்னைக்கு ராத்திரி என்ன பண்ணுறார் ராஜா, இந்த சாத்வீக ராஜன் தன்னை ஒரு ஒயிட் ட்ரெஸ்ஸில் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு, ஃபுல்லாக ஒரு பூதம் மட்டும் கவர் பண்ணிட்டு ரா தன்னோட ரூமுக்கு போகிறார். ராஜா என்ன சொல்லிட்டாரு, நான் என்னோட ரூமில் படுத்துக்கல, ஏன்னா பூதம் கை நீட்ட போகிறது, நீ கையை வெட்டி விடப்ப, நான் இருக்க அந்த ரூமில் படுத்துக்க மாட்டேன், நான் இன்னொரு ரூமில் படுத்துக்கிறேன்னு இவர் எல்லாம் பிளான் பண்ணிட்டார் பக்காவா. இந்த பூதம் மாட்டம் இவர் வரார், அந்த விண்டோவிலேருந்து கையை அப்படி நீட்டுறார், ராஜாவுடைய ரூமில் இருக்கக்கூடிய ஜன்னல்லேருந்து கையை நீட்டுறார். ரா மந்திரி என்ன பண்ணுறான், ஒரே வீச்சில் சடான்னு அடிச்சு போடுறான், கை கட்டாயிடுது. என்ன இப்போ இந்த மந்திரி பேசாமல் போயிருக்கலாம் இல்லையா, ஆர்வ கோளாறு. இந்த பூதத்தோட கை எப்படி இருக்கு, நிஜமாலுமே இது பூதத்தோட கையா அப்படின்னு ஒரு கியூரியாசிட்டி. உடனே அந்த மந்திரி என்ன பண்ணுறான், கிட்டக்க போய் அந்த பூதத்தோட கை அப்படி இப்படி பார்க்குறான். பார்த்தா அந்த மணிக்கட்டுல ஒரு மச்சம் இருக்கு. அப்புறமா யுத்தம் பண்ணின போது நடந்த விழுப்புண்கள்லாம் அந்த கையில இருக்கு. உடனே இந்த மந்திரிக்கு ஒரு சமாதானம் பண்ண முடியல தன்னை. இது பூதத்தினுடைய கையா, ராஜாவோட கை மாதிரி இருக்கே, ராஜாவோட கையில தானே மணிக்கட்டுல மச்சம் இருக்கும், வாரில் இந்த விழுப்புண்கள்லாம் இருக்கே, இல்லை இது பூதம் செஞ்ச மாயையா என்னன்னு தெரியலையா, ஐயோ இது நிஜமாலுமே இது பூதம் தான் போல இருக்கு, ஏதோ ராஜா மாதிரியே கையை வச்சுட்டு ஏதோ பண்ணியிருக்கு போல இருக்கு அப்படின்னு இவருக்கு கொஞ்சம் பயமும் சந்தேகமும் சேர்ந்து இந்த மந்திரிக்கு வந்து நடுநடுங்கின்னு உட்காந்துருக்கார். இந்த ராஜா என்ன பண்ற, மந்திரி போயிருப்பான், அவன் கட் பண்ணிட்டான், கட் பண்ணினோடனே அவன் போயிட்டு இருப்பான்னு நினச்சிட்டு வலிக்கிறது, கட் பண்ணினா என்ன பின்ன வலிக்காதா, கொஞ்சம் அப்படியே திணறிண்டு திணறிண்டு இவர் தன்னோட ரூம்குள்ள வரார், வலியினுடைய வரார்.
அப்போது தனது ரூம்குள்ள மந்திரியை பார்த்த உடனே மந்திரிக்கும் ஸ்டன், ராஜாக்கும் ஸ்டன், ரெண்டு பேரும் அப்படியே தகைச்சு போய் நிற்கிறார். ராஜா, உங்க கையா, நீங்களா கையை நீட்டினீங்க, ஐயோ உங்க கைன்னு தெரியாம நான் பூதத்தோட கை நினச்சி வெட்டிவிட்டேனே, நான் மன்னிச்சிடுங்கோ, எனக்கு இதுக்கு என்ன பனிஷ்மெண்ட் உண்டோ அதை கொடுங்கோன்னு அவன் தன் மேல தப்புன்னு நினச்சுன்னா அவன் கதறி கதறி மந் ராஜாவோட காலில் விழுந்து கத்துறான். உடனே ராஜா வந்து, அடப்பாவே நீ கம்முனுருடா, நான் தாண்டா இதை சொன்னேன், உனக்கு ஆர்டர் கொடுத்தது நான் தானடா, தெய்வ பிரசாதத்தை அலட்சியம் பண்ணினேன் இல்லையா நானே, அதுக்குரிய தண்டனை எனக்கு வேண்டாமா, அதனால தாண்டா இந்த மாதிரி, அதனால தான்ப்பா இந்த மாதிரி பண்ணினேன்னு இந்த சாத்வீகராஜன் சொல்கிறார். என்ன ஆச்சு நாளை தொடங்கில நாம் பார்க்கலாம்.